வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு வீடியோவை லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலில் வந்து Kerala lottery கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? இருபத்தி ரெண்டாந்தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்களும் பிறந்து அறநூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? Akshaya நடைபெறுது. அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்களா? சிங்கிள் நம்பர் ஆறாம் நம்பர் மட்டும் எடுத்துக்கோ. சிங்கிள் நம்பர் ஆல் போர்டு விளையாடுங்களுக்கு. ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரும் எடுத்துக்கோ. பி போர்டு எட்டாம் நம்பரு ஏழாம் நம்பரையும், சி போர்டு மூணாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம், சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
ஜீரோ எண்பத்தி ஆறு தொள்ளாயிரம் மூணு அஞ்சு அறநூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுறாங்க. நாலு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். டபுள் ஜீரோ இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஏழு. நாலு நம்பர் விளையாடுங்க. மூணு செட்டு எடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எழுபத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு அறுபது பன்னெண்டு இருபத்தி ஒன்று ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பாட்ச், ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பாட்ச். சரிங்களா? பாட்சில் ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம், கூட கொண்டு வரல, ரெண்டு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம் பாட்சில். சரிங்களா? ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு கேமில் இறங்கினாலும் இறங்கிடலாம், வாய்ப்பு அதிகமாக தருது. சரிங்களா?